بسم الله الرحمن الرحيم.
சங்கையான சாலிஹீன்களே, நமது சத்திய மார்க்கமான தீனுல் இஸ்லாம் ஒவ்வொன்றுக்கும் மிக அழகான முறையில் வழிகாட்டுகிறது. இந்த உலகில் நாம் எப்படி வாழ வேண்டும், இந்த உலகில் நாம் எப்படி பார்க்க வேண்டும், இந்த உலகில் நாம் எப்படி பேச வேண்டும், எப்படி நமது இபாதத்துகள் இருக்க வேண்டும், எப்படி நமது பெற்றோர்களை நாம் நடந்து கொள்ள வேண்டும், நமது பேருந்தில் பயணிக்கிறார் ஒருவர் நம்மோடு அவரோடு நடந்து கொள்ள வேண்டும், வியாபார கூட்டாளி அவரோடு நடந்து கொள்ள வேண்டும், நமது முதலாளி இடத்துல, நம்முடைய தொழிலாளிகள் இடத்துல, நமது பிள்ளைகள் இடத்துல, நம்முடைய நண்பர்களிடத்துல, நமது உஸ்தாத் ஆசிரியர்களிடத்துல எப்படி நடந்து கொள்ள வேண்டும், நமது தனிப்பட்ட இபாதத் எப்படி இருக்க வேண்டும், ஒரு இடத்துல கடன் வாங்கினால் அதை அடைப்பதற்கு எவ்வாறு முயற்சி செய்ய வேண்டும், கடன் வாங்குகிற பொழுது நம்முடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும், அதை எப்படி எழுதி வைக்க வேண்டும், என்னென்ன வார்த்தைகள் சேர்க்க வேண்டும், இவை அனைத்தையும் வல்லோன் அல்லாஹ் மிக நேர்த்தியாக கலாம் ஷரீஃபிலே சொல்லியிருக்கிறான். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வாழ்ந்து வழிகாட்டியிருக்கிறார்கள். அப்படியே ஏதாவது செய்துவிட்டு போவதற்காக வேண்டி இந்த உலகில் நாம் படைக்கப்படவில்லை. ஒரு எச்சில் துப்பினாலும் அந்த எச்சில் துப்புவதின் முறைகளை பெருமானார் போதித்திருக்கிறார்கள். கிப்லாவை முன்னோக்கியோ வலது பக்கமோ எச்சில் துப்பாதீர்கள், இடது பக்கம் ஆள் இருந்தால் உங்கள் காலுக்கு கீழ் எச்சில் துப்பிக் கொள்ளுங்கள். பெருமானாருடைய எச்சில் துப்பும் முறை இது. கழிவறைக்கு செல்லும் பொழுது காலணி அணிந்து செல்லுங்கள், கால் அணி அணியாமல் செருப்பு போடாமல் கழிவறைக்கு செல்லக்கூடாது பெருமானார் சொல்லிய உபதேசம் இது. கழிவறைக்கு செல்வதற்கு முன்னால் அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் ஹுபுசி வல் கபாயித் என்று ஓதிக்கொள்ளுங்கள். எவ்வளவு விரைவாக கழிவறையில் இருந்து வெளியே வர முடியுமோ அவ்வளவு விரைவாக அங்கிருந்து வெளியேறி விடுங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த போதனை. கழிவறைக்கு செல்வதற்கு முன்னாலேயே உங்களுடைய கீழாடைகளை தூக்கிக் கொள்ளக்கூடாது. கழிவறைக்கு சென்ற பிறகுதான் அமருகிற பொழுது, அமரும் போது நம்முடைய கீழாடையை உயர்த்தி கொள்ள வேண்டும். தொப்பிலிருந்து முட்டுக்கால் வரை யாரும் பார்த்து விடக்கூடாது. காட்டுவதும் ஹராம், பார்ப்பதும் ஹராம். ஒருவர் வேலை பொருளுக்காக வேண்டி வேலை செய்கிற பொழுது கீழாடையை மடித்து கட்டிக்கொள்வது அதுவும் ஹராம் என்று மார்க்கத்தில் போதிக்கப்பட்டிருக்கிறது. சுய தேவைகளை முடித்த பிறகு எப்படி சுத்தம் செய்ய வேண்டும் மார்க்கம் போதிக்கிறது. இந்த ரெண்டு கபர்களில் ஒருவருக்கு வேதனை செய்யப்படுகிறது. ஏனென்றால் பெருமானார் சொன்னார்கள், அவர் கழிவறைக்கு சென்று சரியாக சுத்தம் செய்யாததால் வேதனை செய்யப்படுகிறார். நீங்கள் கழிவறைக்கு சென்று சரியாக சுத்தம் செய்யாவிட்டால் உங்களுடைய ஒது கூடாது, ஒது கூடாவிட்டால் தொழுகை இபாதத்துகள் கூடாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை நேர்த்தியான வழிகாட்டுதல்களின் மார்க்கத்தில் விட்டு சென்றிருக்கிறார்கள்.
அல்லாஹ் சொல்லுவான், நீங்கள் எந்த வார்த்தை சொன்னாலும், எந்த வார்த்தை பேசினாலும், யாரிடத்தில் பேசினாலும் நீங்கள் பேசுவது பதிவு செய்யப்படாமல் பேசவில்லை. மா யல்ஃபிது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். சூரா காஃபில் வருகிற வசனம் இது. மிக தெளிவாக அல்லாஹ் பேசுகிறான். நீங்கள் என்ன வார்த்தை பேசினாலும், யாரிடத்தில் பேசினாலும், எங்கிருந்து பேசினாலும், எப்போது பேசினாலும், எப்படி பேசினாலும் அந்த வார்த்தையை நான் பதிவு செய்கிறேன். இது யதலக்கல் முதலத்தியானி அனில் யமீனி வ அனிஷிமாலி கஈத். ரப்பின் ஓபன் டிக்ளேர் இது. உங்கள் வலதுபுறத்திலும் இடதுபுறத்திலும் இரண்டு மலக்கை வைத்து உங்கள் வார்த்தைகள் பதிவு செய்யப்படுகிறது. பெருமக்களே, எப்படி மார்க்கத்தில் எல்லா நிலைகளுக்கும் எல்லா அமல்களுக்கும் எல்லா செயல்களுக்கும் போதனைகள் இருக்கிறதோ, வழிகாட்டுகள் இருக்கிறதோ, நாம் பேசுவதற்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக நேர்த்தியாக வழிகாட்டி இருக்கிறார்கள். என்ன வார்த்தைகளை பேச வேண்டும்? நாயகம் சொல்லுவார்கள், வளமான வார்த்தைகளை பேசுங்கள். அல்லாஹ் சொல்லுவான், வகூலு லின்னாசி ஹுஸ்னா, அழகான வார்த்தைகளை பேசுங்கள். யாரிடம் பேசினாலும் முடியாது, நடக்காது, செய்ய முடியாது, கூடாது, இது மாதிரியான நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்படுகிற வார்த்தைகளை பேசிவிடாதீர்கள். பாசிட்டிவ் வைப் ஏற்படுகிற நேர்மறையான வார்த்தைகளை பேசுங்கள். எந்த வார்த்தை பேசினாலும் வகூலு லின்னாசி ஹுஸ்னா, அழகாக பேசுங்கள் அல்லாஹ் சொல்றான் மக்கள்கிட்ட. அதே மாதிரி ஃபிரௌன் இந்த உலகத்திலேயே அவனை போன்று பாவம் செய்தவர்கள் யாரும் இல்லை. கொடூர கொலைகாரன், இரக்கமற்றவன், இரக்கமற்றவன். ஒரு கபிரிஸ்தானில் வெட்டியான் வேலை பார்த்தவனுக்கு அல்லாஹ் நாட்டின் அதிபராக ஆக்கினான். உலகை ஆண்ட நால்வர்களில் ஃபிரௌனும் ஒருவன். உயர்ந்த அந்தஸ்து கிடைத்த பிறகு ஒரு வெட்டியான் தன் நாவால் சொன்னான், அன ரப்புக்கும் அல்லாஹ், வணங்குகிற அல்லாஹை விட நான் சிறந்தவன் என்று சொன்னான். ஷைத்தானை காட்டிலும் ஷைத்தான் ஆச்சரியப்பட்டான், நான் கூட இப்படி என் வாழ்வில் பேசியதில்லை, சொன்னதில்லை, என்னை காட்டிலும் ஒரு வார்த்தை சொல்லிவிட்டாய். ஒரு முறை ஃபிரௌன் பாத்ரூமிலே கழிவறையில் குளித்துக் கொண்டிருந்த பொழுது ஷைத்தான் கதவை தட்டுகிறான். தட்டிய பொழுது ஃபிரௌன் கேட்டானா, யார் அப்படின்னு சொல்லி. எதிர்ச்சியா தானே, மனிதனுடைய சுபாவம் தானே, யார்ப்பாங்க யார்ப்பா தட்டுறது அப்படின்னு கேட்கும் போது ஷைத்தான் சொன்னானா, பாத்ரூமுக்கு கதவுக்கு பின்னால் நிற்கிறது யாருன்னு தெரியல உனக்கு, ஆனா ரப்புக்கும் ஆலான்னு சொல்ற நீ சிறந்த இறைவன், நீ வணங்குகிற இறைவனை காட்டிலும் நான் சிறந்த இறைவன் சொல்ற ஒரு முறை கூட என்னை நான் இறைவன் என்று சொன்னதில்லை அப்படின்னு ஷைத்தான் சொன்னான். அவ்வளவு கேடு கெட்ட ஒரு மனிதன், கொலைகாரன், கொடூர மனிதம் படைத்தவன், பிஞ்சு குழந்தைகளை கையில் ஏந்தி கொஞ்சுகிற அந்த நிலையை கூட பெற்றெடுத்த தாய்க்கு கொடுக்காதவன், குழந்தை பிறந்த ஒரு இரவில் 2 லட்சம் குழந்தைகளை கொடூரமாக கொலை செய்தவன் தான் வாழ்வதற்காக. இப்ப நான் வாழ்வதற்காக எவனெல்லாம் அடுத்தவன் காலை வாரி விடுகிறானோ இவன் எல்லோருமே ஃபிரௌனின் பிள்ளைகள்.
இந்த உலகில் நான் நிம்மதியாக வாழ்வதற்காக, நிம்மதியாக உறங்குவதற்காக, நிம்மதியாக பதவிகளோடு பட்டங்களோடு என் சந்ததிகள் வரை 3000 கோடி 4000 கோடி என்று எவனெல்லாம் சொத்து சேர்த்து வைக்கிறானோ இவனெல்லாம் கண்ணை மூடிக்கொண்டு நீங்கள் சொல்லிவிடுங்கள், இவர்கள் எல்லோருமே ஃபிரௌனின் பிள்ளை. அந்த ஃபிரௌன்ட்ட அல்லாஹ் மூசா நபியை அனுப்புகிற பொழுது கொடூர கொலைகாரன், தான் வாழ்வதற்காக 2 லட்சம் குழந்தைகளை கொலை செய்தவன், இந்த உலகில் யாரும் சொல்லாத வார்த்தைகளை சொன்னவன், அவனிடத்திலே சையதுனா மூசா நபியை அல்லாஹ் அனுப்புகிற பொழுது அல்லாஹ் சொன்னான், வகூலு லஹு கௌலல் லையினா, ஹாரூனும் மூசாவும் நீங்கள் இருவரும் ஃபிரௌனிடத்திலே செல்லுங்கள், அவன்கிட்ட நளினமா பேசுங்க, மிக மிருதுவா பேசுங்க. யாருக்கு அல்லாஹ் பேச சொல்றான்? கொடூர கொலைகாரன் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்து விடக் கூடாது என்பதற்காக வேண்டியே ஒரே நாள் இரவில் 2 லட்சம் குழந்தைகளை கொலை செய்தவன். அவன்கிட்ட அல்லாஹ் பேச சொல்றான், வகூலு லஹு கௌலல் லையினா, மிக மிருதுவா மிக அழகா பேசுங்கன்னு அல்லாஹ் சொல்றான். ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும் வலவ் குன்த ஃபல்லன் வலீதல் கல்பி லன்ஃபது மின் ஹவ்லிக். நபியின் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணமாக, பெருமானாருடைய உயர்ந்த பண்பாக அல்லாஹ் சொல்கிற ஓபன் டிக்ளேர், ஓபன் ஸ்டேட்மெண்ட், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும், நபியே நாயகமே, இறைவனின் எனது ரஹ்மத்தின் காரணமாக, எனது ரஹ்மத்தின் காரணமாக நீங்கள் மிக மிருதுவான குணத்தில் படைக்கப்பட்டிருக்கிறீர்கள், மக்களிடத்தில் மிக பண்பாக பேசுகிறீர்கள், நளினமாக பேசுகிறீர்கள். வலவு குந்த ஃபல்லன் கலீதல் கல்வி லன்ஃபல்லு மின் ஹவ்லிக், கொஞ்சம் முறைச்சிருந்தா, கொஞ்சம் கடுகடுத்திருந்தா, கொஞ்சம் கோபமா சஹாபாக்கள்கிட்ட பேசியிருந்தா உங்களை விட்டு அந்த மக்கள் விரண்டோடி இருப்பார்கள். அவர்கள்ட்ட நீங்க ரொம்ப நளினமா பேசுறீங்க, ரொம்ப மிருதுவா பேசுறீங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அதனால் தான் அந்த சஹாபாக்கள் உங்களை கட்டியாக பிடித்து நிற்கிறார்கள், துரத்தி விட்டாலும் ஓடாமல் இருக்கிறார்கள். நமது வார்த்தைகள் மிக நளினமாக இருக்க வேண்டும், மிக மிருதுவாக இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். வகூலு லின்னாசி ஹுஸ்னா, மக்கள்கிட்ட பேசும்போது மிருதுவா பேசுங்க அல்லாஹ் சொல்கிறான். பெற்றோர்கிட்ட பேசும்போது ஃபலா தகுல்லஹுமா உஃபின், உன் வேலையை பாருமா, உன் வேலையை பார்த்தா அப்படின்னு சொல்லக்கூடாது. உஃப், உஃப்க்கு அரபு என்ன தெரியுமா அர்த்தம்? உஃப் என்ற வார்த்தைக்கு தமிழில் பொருள் செய்ய வேண்டும் என்றால், டிரான்ஸ்லேஷன் செய்ய வேண்டும் என்றால், போமா வேலையை பார்த்துட்டு போவியா அப்படின்னு நம் மனதில் நினைத்தாலும் கூட தவறு. மனிதனுடைய ப்ரொடக்டர் யார் என்றால் மனிதனை படைத்தவன், உருவாக்கியவன் ரப்பு. அந்த ரப்பு சொல்கிறான், ரெண்டு பேர்த்தையும் தாய்க்கையும் தந்தைட்டையும் உஃப்னு கூட சொல்லிடாத, சீன்னு கூட தமிழ்ல தர்ஜுமா செய்யறதாக இருந்தால் சீ சீ வேலையை பாரு, அந்த வார்த்தையை கூட பயன்படுத்தி விடாதே என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்றான், பெற்றோர்கிட்ட மிக கனிவாக, பணிவாக, பாசமாக, மிருதுவாக பேசுங்கள். எந்த உறவையும் உடைப்பது போன்று உங்களுடைய வார்த்தைகள் இருக்க வேண்டாம். நம் வார்த்தை முழுக்க மா யல்ஃபிது மின் கவுலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத், நம் வார்த்தைகள் பதிவு செய்யப்படுகிறது. மனைவி கிட்ட, பிள்ளைகள்கிட்ட, ஓனர்கிட்ட, வேலை செய்வர்கள்ட்ட, லேபர்ஸ் கிட்ட, மேனேஜர் கிட்ட, யாரிடத்தில் பேசினாலும் எல்லா வார்த்தைகளும் அல்லாஹ் இரண்டு மலக்குகளை வைத்து பதிவு செய்கிறான். நாம் மறந்தாலும் பெருமக்களே, நாம் மறந்தாலும் நமது வார்த்தைகள் பதிவு செய்யப்படுகிறது, நாளை மஹ்ஷரில் போட்டு காட்டப்படும். எனவே மிக நேர்த்தியாக நல்ல வார்த்தைகளை அல்லாஹ் பேச சொல்கிறான். வகுல் இபாதி, நீங்கள் அந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, யகூலு அந்த அல்லதீ ஹிய அஹ்சன், அவங்க பேசினா நல்லதை பேசட்டும், நல்ல வார்த்தைகளை பேசட்டும். இன்ன ஷைத்தான யன்ஸகு பைனஹும், ஷைத்தான் உங்கள் வார்த்தைகளை வைத்து உங்களுக்கு மத்தியில் சண்டை மூட்டி விடுவான். இன்ன ஷைத்தான கான லில் இன்சானி அதுவம் முபீனா, மனிதர்களுக்கு இந்த உலகில் மிகப்பெரிய விரோதியாக ஷைத்தான் இருக்கிறான் என்பதாக அல்லாஹ் கலாமிலே சொல்லி காட்டுகிறான். எனவே நம் வார்த்தை உண்மையானதாக இருக்க வேண்டும், நம் வார்த்தை நேர்மையானதாக இருக்க வேண்டும், நம் வார்த்தை அழகானதாக இருக்க வேண்டும், நம் வார்த்தை யாருடைய உள்ளத்தையும் உடைத்து விடாமல் இருக்க வேண்டும். எந்த வார்த்தை எப்போது யாரிடத்தில் பேசினாலும் மிக நேர்த்தியாக பேச வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே இப்படி சொல்வார்கள், மனிதன் ஒவ்வொரு நாளும் அவன் படைக்கப்பட்டதற்காக, அவனுடைய மூட்டுகள் சீராக இருப்பதற்காக வேண்டி அவன் தினமும் சதக்கா செய்ய வேண்டும். எனவே நீங்கள் சதக்கா செய்யுங்கள் அப்படின்னு நாயகம் சொல்லிட்டு சொல்றாங்க. யஅதிலு பைனல் இஸ்னைனி சதக்கா, ரெண்டு பேர் சண்டை போட்டுக்கிறாங்க, ரெண்டு பேருக்கு மத்தியில் நீங்கள் நீதத்தை ஏற்படுத்துகிறீர்கள், இதுவும் தர்மம் என்பதாக நாயகம் சொன்னார்கள். அதே போல அதுக்கு அடுத்ததாக பெருமானார் சொன்னார்கள், ஒருத்தர் வாகனத்துல ஏற முடியல, ஒரு வயசாளி, அவருக்காக அவரை ஏற்றி விடுவதற்காக உதவி செய்கிறீர்கள். இதுல எல்லாமே வந்துடும்ல, படிக்க முடியாத எத்தீமான பிள்ளைகளுக்கு உதவி செய்வது, வாழ முடியாத விதவைகளுக்கு உதவி செய்வது. இன்று எத்தனையோ விதவைகள் மாதாந்திர வாழ்விற்காக வேண்டி தினம் தினம் சிரமப்படுகிறார்கள். பெருமக்கள், அவர்களுக்கு உதவி செய்வது. இப்படி யாரெல்லாம் வாழ்வில் சிரமப்படுகிறார்களோ அவர்களை உயர்த்தி விடுவதற்காக வேண்டி நாம் முயற்சிக்கிற அதுவும் சதக்கா என்பதாக நாயகம் சொன்னார்கள். ஒருவர் அவருடைய வாகனத்தில் அவருடைய பொருளை எடுத்து வைக்க முடியவில்லை, அப்படி நீங்கள் எடுத்து வைத்தாலும் தர்மம் என்பதாக நாயகம் சொன்னார்கள். பாதையில் கிடக்கிற கல்லை எடுத்து போடுகிறீர்கள், எடுத்து ஓரமா வைக்கிறீங்க, அதுவும் தர்மம் என்பதாக நாயகம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு பெருமானார் சொல்வார்கள், வலி கலிமத்து தய்யிபு சதகா, தூய்மையான சுத்தமான நல்ல வார்த்தைகளும் சதகா என்பதாக நாயகம் சொல்வார்கள். எனவே நமது வார்த்தைகள் முடியாது, நடக்காது, என்னால செய்ய முடியாது, இதை வச்சா நீ உருப்பட மாட்டேன், விளங்காம போயிடுவேன், இது மாதிரியான வார்த்தைகள் நெகட்டிவ் தாட்ஸ் ஏற்படுத்துகிற வார்த்தைகளாக இல்லாமல் பாசிட்டிவ் வைப்ஸ் ஏற்படுத்துகிற வார்த்தைகளாக நமது வார்த்தைகள் அமைய வேண்டும். நம்ம பேசுனா, நம்மளை பார்த்தா, நம்மள்ட்ட நின்றா அவர்களுக்கு பலன் கிடைக்க வேண்டும். பலம் தருகிற வார்த்தைகள் நம் நாவில் இருந்து வர வேண்டும். பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல எப்படிப்பட்ட சஹாபாக்கள் வந்தாலும் அவருக்கு நல்ல வழிகாட்டாமல் நாயகம் சென்றதில்லை. ஒரு நாள் லுஹருடைய நேரம், அதற்கு முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கிராமப்புற சஹாபிக்கு அவர் வாழ்வில் முன்னேறுவதற்கான வழிகளை ஏற்படுத்தி கொடுத்து அவருக்காக தர்ம பொருட்களை, சதகா பொருட்களை கொடுத்து கொண்டிருந்தார். லொஹருக்கான இக்காம சொல்லப்பட்டுருச்சு. நல்லா கவனிங்க, கிராமவாசி அவருக்காக அவர் வாழ்வில் முன்னேறுவதற்காக வேண்டி பெருமானாரிடத்துல இருக்கிற பொருட்களை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள், சதக்கா கொடுக்குறாங்க. உதவி செஞ்சுட்டு இருக்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க லொஹருக்கு இக்காம சொல்லப்பட்டு விட்டது. பெருமானார் தொழுகைக்கு வருவதற்காக வேண்டி முந்தி வந்தார்கள். அந்த கிராமப்புற அரபி என்ன செஞ்சார்னா, பெருமானாருடைய பின் சட்டையை பிடித்தார். பின்னாடி காலரை பிடிச்சாரு. காலரை பிடிச்சா என்ன ஆகுங்க? தொழுகை வரும்போது நீங்க காலரை பிடிச்சா என்ன ஆகும்? கழுத்து இருக்கும். அப்படி இருக்கியது நாயகத்திற்கு. சஹாபாக்கள் கோபப்பட்டார்கள். பெருமானார் திரும்பி பார்த்தார்கள், என்னாச்சு, என்ன வேணும், எனக்கு உதவி செஞ்சுட்டு இருந்தீங்க, இன்னும் கொஞ்சம் பொருள் கொடுத்தா நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிடுவேன், விட்டுட்டு எப்படி லோகத்தில் போறீங்களே, தொழுகையா முக்கியம், எனக்கு உதவி செய்யுங்க. பொதுவாக கிராமப்புற மக்கள் கொஞ்சம் நாகரிகம் இல்லாத மக்களாக தான் இருப்பார்கள். நாகரிகம் இல்லாத அந்த கிராமப்புற மனிதர் பெருமானுடைய சட்டையை முடிச்சு இருக்கும் பொழுது பெருமாள் என்னன்னு காரணம் கேட்டாங்க. அவர் சொன்னா, என்னுடைய தேவையை முடிச்சுட்டு அப்புறமா அல்லாஹ் வணங்க போங்கன்னு சொன்னார். சஹாபாக்களுக்கு கோபம் வந்தது. பெருமானார் மிக அமைதியாக இன்னும் அவருக்கு தேவையான பொருட்களை எடுத்து கொடுத்து அவரை திருப்திப்படுத்தி விட்டு நாயகம் தொலை வைத்தார்கள். அப்ப யார் எந்த நிலையில் எப்படி வந்தாலும் நம் மனோநிலை மிக தெளிவாக இருக்க வேண்டும். இவருக்கு நம் வார்த்தைகளால், இவருக்கு நம் பார்வைகளால், இவருக்கு நம் சிந்தனைகளால் ஏதாவது பாசிட்டிவ் வைப்ஸை ஏற்படுத்திடணும், நேர்மறையான நல்வாழ்வை அவர் கொடுத்துவிட வேண்டும் என்ற உயர்ந்த சிந்தனை இருக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இத்தகுன் நார், நரகத்தை பயந்து கொள்ளுங்கள், வலவு பிஷித்தி தமரா, ஒரு பேரிச்சம்பழத்தினுடைய ஒரே ஒரு துண்டை கொடுத்தாவது நரகத்தை விட்டு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அப்படி பேரிச்சம்பழத்தினுடைய துண்டை, ஒரே ஒரு துண்டை தர்மம் செய்ய அளவுக்கு உங்கள்கிட்ட வசதி இல்லைன்னா நல்ல வார்த்தையை பேசுங்க.
அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் வாழ்வில் எல்லோரிடத்திலும் நல் வார்த்தைகளை பேசுகிற மேன் மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.